வணக்கம். சிங்கப்பூர் அன்பு இல்லம். அவங்க இந்த உதவி செஞ்சதுக்காண்டி மிகவும் நன்றி. நான் வந்து ரொம்பவும் கஷ்டப்படுற ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பொண்ணு.
எனக்கு
எங்கள் அம்மா அப்பா அயன் பண்ணுற வேலை பார்க்குறாங்க. எங்களுக்கு இந்த தொழிலை வச்சு தான் எங்களுக்கு வருமானம், சாப்பாடு எல்லாமே. நான் மூணு வருஷமாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டேன். இப்போ மூணு வருஷம் கழிச்சு கன்சீவாக இருக்கேன். பட் எனக்கு வந்து ரெண்டு பிரச்சனை இருக்குது. வயிற்றுல கட்டியும் குழந்தையும் வளர்றதுனால ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. பட் எங்கள் அம்மாவும் அப்பாவாலையும் பார்க்க முடியல. அதனால உங்களால் முடிஞ்ச உதவியை எனக்கு உதவி பண்ணுங்க. என்னால் டேப்லெட் வாங்கவோ எதுவும் யார்ட்டையும் கடன் வாங்கி பார்க்கவோ எங்களுக்கு வசதி இல்லை. எங்களை நம்பி யாரும் கொடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. அதனால தயவுசெய்து உங்களால் முடிஞ்ச உதவியை எனக்கு செய்யுங்க சார்.
அன்பில்லம் செஞ்சது
இந்த உதவி செஞ்சதுக்காண்டி மிகவும் நன்றி. இந்த காசை வச்சு நான் இப்போ ஸ்கேன் பண்ணுறதுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. உங்களோட சார்பில் நான் இந்த ஒரு உதவியை நான் மறக்க மாட்டேன் சார். நான் பார்த்துக்கிறேன். மாத்திரை வாங்குறது கூட ஒரு சில நேரம் வழி இல்லாமல் நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன். பட் மாத்திரை சாப்பிட்டாதான் அந்த கட்டி வந்து குழந்தைய தாக்காதுன்னு சொல்கிறாங்க. அது கூட வாங்குறதுக்கு வழி இல்லாமல் இருந்திருக்கேன் சார் எத்தனையோ நாள். இந்த ஒரு உதவியை செஞ்சீங்கன்னா நானும் என் குழந்தையும் என்றைக்கும் மறக்க மாட்டேன் சார். நன்றி சார்.
நான் தாய் என்று ஆகும் முன்னமே என் தாய்ப்பால் சுரக்கிறதே. என் கண்மணி என்னை தீண்டினால் என் கண்ணீர் இனிக்கிறதே.
கஷ்டமாக இருக்குது. நான் இந்த பிள்ளைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் சாமி.
வா வாங்கி
இப்போ வந்து மாத்திரை ஒரு அட்டை அறநூறுவா மணிக்கு நானும் இப்போ வந்து ஏகப்பட்ட பேர் செலவு பண்ணேன். இதுக்கு மேலே என்னால் செலவு பண்ணுறதுக்கு முடியலை. அதனால எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க சாமி.
எனக்கு இப்ப வெளியே தர
நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
ஒரு ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்
எனக்கு ஒரு ஹெல்ப் இன்னமும் பண்ணுங்க அப்படின்றதுனால ரொம்ப எனக்கு ரொம்ப முடியலை.
போகணும்னு வெளியே
நான் இந்த பிள்ளைக்கு பார்க்கவே முடியாத கண்டிஷனில் உட்காந்துருக்கேன். என்னமோ நீங்கள் பார்த்து ஒரு ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லது, இல்லைன்னா என்னால் முடியாது.
திங்கக்கிழமைல இருந்து
எங்கள் வீட்டுக்காரும் கால் ஒடிஞ்சு போயிட்டு இப்போ தான் அவங்களால அயன் பண்ணவும் முடியாது. அதனால ரொம்ப கஷ்டப்படுறேன்.
அவர் எடுத்து கொடுத்தாலும் கடைக்கு வர சொல்றாரு, வெளியே தானே போட சொல்றாரு.
எங்கள் வீட்டுக்கார் வருமானம்லாம் எனக்கு கிடையாது. நானாக உழைச்சி தான் இப்போ பார்த்துட்ருக்கேன்.
நீ போகணுமே வெளியே தரல, கடைக்கு வந்து நீ காலேஜ்
அதனால நீங்கள் எனக்கு ஒரு நன்றி செய்யுங்க. இன்னமும் என் பிள்ளை டெலிவரி ஆகிற எனக்கு ஒரு நன்றி.
அதைத்தான்.
சிங்கப்பூர் எல்லாத்துக்கும் நன்றி. இன்னொரு உதவி எனக்கு இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அது எல்லாரும் நன்றி, நல்லா இருக்கும். நன்றி. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன்.
பாட மறந்த ஒரு தாலாட்டு இன்று பிள்ளை.